Kamal Haasan நடிச்சிட்டு வரும் தக்லைஃப் திரைப்படத்தில் நாயியாக த்ரிஷா நடிச்சிட்டு வரும் நிலையில தான் கமலுக்கு ஜோடியாக அவர் நடிப்பதாக தான் இதுவரை செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. ஏற்கனவே மன்மதன் அம்பு, தூங்காவனம் ஆகிய படங்களில் கமல்ஹாசனுடன் த்ரிஷா நடித்திருந்ததால மீண்டும் கமல்ஹாசனுடன் ஜோடி சேர்ந்து உள்ளார் என செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தற்பொழுது திடீரென அவர் தக்லைஃப் படத்தில் கமல்ஹாசனுக்கு ஜோடியாக த்ரிஷா இல்லை என்றும் அந்த படத்தில் தற்பொழுது புதிதாக இணைந்துள்ள சிம்புவுக்கு தான் ஜோடியாக நடிக்கிறார் எனவும் கூறப்படுகிறது. முதல்ல இந்த திரைப்படத்தில் துல்கர் சல்மான் விலகியதாக தகவல்கள் வெளியான நிலையில அவருக்கு பதிலாக தான் சிம்பு நடிக்கிறார் என கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது துல்கர் சல்மான் விலகவில்லை என்றாலும் கூட சிம்புவும் இந்த படத்தில் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்க இருக்கிறாராம். அவரது காட்சியும் படப்பிடிப்பு தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அதே போல ஜெயம் ரவியும் இந்த படத்திலிருந்து விலகவில்லை என்றும் அவரும் தன்னுடைய கேரக்டரை தொடர்கிறார் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் தக்லைஃப் படத்துல புதிதாக இணைந்த சிம்புவுக்கு தான் த்ரிஷா ஜோடியாக நடிக்கிறார் எனவும், ஆனால் அதே நேரத்தில் கமலஹாசன், த்ரிஷா, சிம்பு ஆகிய மூவரும் சம்பந்தப்பட்ட காட்சிகள் படத்துல அதிகம் இருக்கிறது எனவும் கூறப்படுகிறது. சிம்பு தக்லைஃப் படத்துக்குள்ள இணைந்ததும் அவருக்கு த்ரிஷா யோ சிம்பு தக்லைஃப் படத்தில் இணைந்ததும் அவருக்கு த்ரிஷா ஜோடியாகிவிட்டதை பார்க்கும்போது கமலஹாசன் அவர் அம்மோ என விட்டுவிட்டாரா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இருந்தாலும் மணிரத்னத்தை பொறுத்தவரை என்ன கதை சொல்ல போகிறார் என்பதை யாராலுமே யூகிக்க முடியாது என்பதால் தக்லைஃப் படம் வெளிவந்தால் மட்டும்தான் தெரியும் கமலஹாசனுக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறாரா அல்லது சிம்புவுக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறாரா என்பது தெரிய வரும். ஏற்கனவே சிம்பு மற்றும் த்ரிஷா ஆகிய இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான வெண்ணை தாண்டி வருவாயா என்ற படத்தில் ஜோடியாக நடித்திருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். பதினான்கு வருடங்கள் பந்தம் மீண்டும் தக்லைஃப் படத்தில் இணையுமா என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.